ஒட்டுமொத்தமாக இழந்து நிற்கும் காங்கிரஸ், இந்த கட்சிக்கு இப்படி ஒரு நிலைமையா? வருத்தத்துடன் பப்பு எடுத்த அதிரடி முடிவு. பிரிக்க முடியாதது காங்கிரசும் உட்கட்சி பூசலும். கிளை முதல் அகில இந்திய அளவில் காங்கிரஸ் கட்சிக்குள் உட்கட்சி பூசல் பல ஆண்டுகளாக நீடித்து கட்சியை ஒன்றுமே இல்லாமலாக்க அதுவும் ஒரு காரணியாக இருந்து வருகிறது. அதிலும் தமிழக காங்கிரஸ் கமிட்டி உட்கட்சி பூசலில் புகழ் பெற்றது. இன்றும் அது தொடர்ந்து வருகிறது. தமிழக காங்கிரஸ் கமிட்டி தலைவராக செல்வ பெருந்தகை நியமிக்கப்பட்டு ஓராண்டு கூட பூர்த்தியாகாத நிலையில் அவருக்கு எதிராக 25 மாவட்ட தலைவர்கள் போர்க்கொடி உயர்த்தி கொண்டு டெல்லி சென்றனர். தமிழக மேலிட பார்வையாளர் கிரிஷ் சோடங்கரை சந்தித்து 5 பக்க புகார் கடிதம் கொடுத்து தங்களது வருத்தங்களை கொட்டி இருக்கின்றனர். இது குறித்து வடசென்னை கிழக்கு மாவட்ட தலைவரும் மாநகராட்சி மாமன்ற காங்கிரஸ் தலைவருமான திரவியம் கூறியதாவது: கிரிஷ் சோடங்கரிடம் 45 நிமிடங்கள் பேசினோம். அப்போது காங்கிரஸ் கட்சி ஒரு தேசிய கட்சி. மாநில தலைமை எதை செய்தாலும் தேசிய தலைமை ஒப்புதலுடன் செய்ய வேண்டும். அதுதான் கட்சியின் துணை விதி. ஆனால் செல்வ பெருந்தகை அதுபோல் இயங்கவில்லை. காங்கிரஸ் கட்சி எம்பிக்கள், எம்எல்ஏக்கள், முன்னாள் தலைவர்கள் என யாரையும் கலந்து ஆலோசிக்காமல் தன்னிச்சையாக செயல்படுகிறார். தமிழக காங்கிரஸில் இதுவரை இல்லாத நடைமுறையை அவர் பின்பற்றுகிறார். அகில இந்திய காங்கிரஸ் ஒப்புதல் பெறாமலேயே கட்சி கட்டமைப்பை மாற்ற துடிக்கிறார். அதற்கு கட்சியின் துணை விதிகளில் இடமில்லை. மாவட்ட தலைவர்களை மாற்ற மாநில தலைவருக்கு அதிகாரம் கிடையாது. காமராஜர் ஆட்சிதான் நமது நோக்கம். ஆனால் திராவிட மாடல் அரசும் காமராஜர் ஆட்சியும் ஒன்று என பேசி வருகிறார். மேலும் காங்கிரஸ் ஆட்சியில் ஒரு பைசா கமிஷன் கிடையாது. திமுக ஆட்சியில் என்ன நடக்கிறது என்று எல்லோருக்கும் தெரியும் என்று செல்வ பெருந்தகைக்கு எதிராக கோபத்துடன் கொட்டி தீர்த்திருக்கிறார். காங்கிரஸ் கட்சிக்குள் உட்கட்சி பூசல் ஒரு புறம் என்றால் காங்கிரசின் நிதி நிலைமை இன்னும் படுமோசமாக மாறியிருக்கிறது. அதனை உறுதிப்படுத்தும் விதமாக அகில இந்திய காங்கிரஸ் ஒரு கமிட்டியை உருவாக்கி இருக்கிறது. அது நாடு முழுவதிலும் இருக்கும் காங்கிரஸ் கட்சி சொத்துக்கள் தொடர்பான ஆவணங்களை சரிபார்ப்பது, அந்த சொத்துக்களை வணிக ரீதியில் லாபமாக்குவதே அந்த கமிட்டியின் நோக்கமாகும். நாடு முழுவதும் காங்கிரஸ் கட்சிக்கு 2000 அசையா சொத்துக்கள் இருக்கிறதா? அதுபோன்று தமிழகத்திலும் சென்னை தேனாம்பேட்டையில் ஒரு இடம் இருக்கிறதா? அதை வணிக ரீதியில் லாபமாக்குவது குறித்து அந்த கமிட்டி ஆராய்ந்து வருகிறது என்று சொல்லப்படுகிறது. காங்கிரஸ் கட்சி நாட்டு மக்களின் ஆதரவை மொத்தமாக இழந்து ஒவ்வொரு மாநிலத்திலும் தனக்கிருந்த செல்வாக்கையும் இழந்து நிற்கிறது. ஹிந்தி கூட்டணி என்ற கூட்டணி உருவாகாமல் இருந்து காங்கிரஸ் கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் தனித்து போட்டியிட்டு இருந்தால் ராகுல் காந்தி எதிர்க்கட்சி தலைவராக அமர்ந்திருக்க முடியாது. அதுபோல நாடாளுமன்ற தேர்தலுக்கு பிறகு நடைபெற்ற மாநில சட்டமன்ற தேர்தல்களில் காங்கிரஸ் பாஜகவின் எழுச்சியை தடுக்க முடியவில்லை. அதனால் ஹிந்தி கூட்டணிக்குள் காங்கிரசின் தலைமையை ஏற்க பெரும்பாலும் அனைத்து கட்சிகளும் மறுத்தேவிட்டனர். இன்னும் சொல்ல போனால் ஹிந்தி கூட்டணி என்பது தற்போது இல்லை. அதனால் இனி வரும் காலம் காங்கிரசுக்கு மிகவும் கடினமானதுதான். அதனால்தான் கட்சிக்கு நிதி வேண்டி இப்படி ஒரு பாரம்பரியமான கட்சி தனது பாரம்பரிய சொத்தை நம்பி நிதி திரட்ட முடிவெடுத்திருக்கிறது.
இவை அனைத்திற்கும் மேலாக காங்கிரசின் கருவூலத்தில் பணம் இல்லை என்று நமக்கு புலப்பட்டாலும் அதனால் வெளிநாட்டு சக்திகள் இந்தியாவில் ஆளுங்கட்சிக்கு எதிராக எதிர்க்கட்சியான காங்கிரசுக்கு உதவுகிறேன் என்ற பெயரில் நிதி வழங்கவும் வாய்ப்பிருக்கிறது என்பதையும் நாம் புரிந்து கொள்ள வேண்டும் என அரசியல் விமர்சகர்கள் கருத்து கூறி வருகின்றனர்.